சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. நம்ம பிள்ளையார்பட்டி விநாயகர் அழகாக திருச்சியிலிருந்து நகர் நகரத்தார் சமயபுரம் மாரியம்மனுக்கு வந்து அற்புதமான இது என்னது பால் குடம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள், அருமையாக. நகரத்தார் வந்து சிங்கப்பூர் என்ன மலேசியா என்ன அவங்க வாழ்கிற இடங்களிலெல்லாம் அவங்களுக்கு முருகனுக்கும் அம்பாளுக்கும் திருவிழாக்களை பால் குடம் பால் குடம் எடுக்கிறது அவங்க பாரம்பரியமாக தொன்று தொற்று வந்து ரொம்ப வெல் டிசிப்ளினாக நகரத்தார் வந்து என்ன பண்ணுறது, டொனேஷன், அதே மாதிரி சர்வீஸு, அவங்க வந்து ரொம்ப அதிகமாக ஆசையும் பட மாட்டாங்க, ரொம்ப அதிகமாக அலங்காரமும் பண்ணிக்க மாட்டாங்க, உள்ளது போல் இருப்பாங்க. இது வந்து ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான அருமையான பால் குடம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். எல்லா ஊர்லேயும் அம்மன் இருக்க இடம் எல்லாம் வெரி குட், வெரி நைஸு. எல்லோரும் வந்து இந்த பால் குடத்துக்கு ஐயப்பன் வந்திருக்காரு, ஆஞ்சநேயர் வந்திருக்காரு, மகாபெரியவா வந்திருக்கா, பிள்ளை பிள்ளையார் வெள்ளி கவசத்துலேயும் தங்க கவசத்துலேயும் வந்திருக்காரு. அருமையாக இருக்குது பாருங்கள். அற்புதமான தருணத்தில் நம்ம ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நகரத்தார் பால் குடம். அருமையாக இருக்குது பாருங்கள், அற்புதம். பார்க்கையில் நம்ம ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும்.